Hi hello friends, welcome to learn with Keerthi. So நான் உங்கள் கீர்த்தி. இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சிலபஸ் வைஸ் வந்து நம்ம எப்படி டென் டேஸில் வந்து கவர் பண்ணலாம், படித்து முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், துருவம் அகாடமியில் டென் டேஸில் வந்து உங்களுக்கு தமிழ் சிலபஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது ஃபுல்லாக வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அந்த டார்கெட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடியோவுக்கான ஃபுல் லிங்க்கும் வந்து ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த டென் டேஸை வந்து நல்லா உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அந்த டென் டேஸ்க்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பார்த்து படிங்க. ஸோ ஷெட்யூல் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள், அந்த பிடிஎஃப்லேயே வந்து இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவங்க லைவ் டெஸ்ட்டும் வைக்கிறாங்க, ஒவ்வொரு டேக்கான லைவ் டெஸ்ட்டும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் எல்லோரும் வந்து அந்த பிடிஎஃப்பில் உள்ள ஒவ்வொரு வீடியோஸும் வந்து பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேக்கான லெசன்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது அவங்களுடைய கிளாஸ். ப்ளஸ் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிட்டு வரேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.